சிங்கம்புணரி ஸ்ரீ சேவுகப்பெருமாள் அய்யனார் கோவிலில் வைகாசி விசாக பிரமோற்சவ விழாவில் சேவுகப்பெருமாள் அய்யனார் ஸ்ரீ பூரணை புஷ்பகலை தேவியர் ஆகிய இருவருக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் பங்கேற்று பக்தி பரவசத்துடன் வழிபாடு. சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சேவுகப்பெருமாள் அய்யனார் ஆலய வைகாசி விசாக பிரமோற்சவ விழா கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று காப்பு கட்டுதலுடன் மற்றும் கொடியேற்றத்துடன் பத்து நாள் விழா விமர்சையாக துவங்கியது. ஐந்தாம் நாள் திருக்கல்யாண வைபவம் திருக்கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னதாக மாலை ஏழு மணியளவில் மேளதாளத்துடன் பக்தர்கள் முன்னிலையில் ஊஞ்சல் மண்டபத்தில் பூரணை புஷ்கலா உடனுரை ஸ்ரீ சேவுக பெருமாள் அய்யனார் ஊஞ்சலில் எழுந்தருளினார். திருக்கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள ஊஞ்சல் மண்டபத்தில் சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவத்தின் முக்கிய நிகழ்வான மாலை மாற்றுதல் நிகழ்வு நடைபெற்றது. மாப்பிள்ளை தோழனாக ஸ்ரீ அஸ்ரதேவர் எழுந்தருளினார். ஊஞ்சல் பாடல்கள் பாடப்பட்டு மாப்பிள்ளை தோழனாக ஸ்ரீ அஸ்ரதேவர் மற்றும் ஸ்ரீ சேவுக பெருமாள் அய்யனார் மாலை மாற்றும் உற்சவம் நடைபெற்றது. பக்தர்கள் குளவை ஒலி முழங்க மாலை மாற்றுதல் நிகழ்வு சிவாச்சாரியார் செய்து வைத்தனர். அதைத் தொடர்ந்து திருக்கோவில் திருமண மண்டபத்தில் சுவாமி சேவுக பெருமாள் அய்யனார் எழுந்தருளினார். பக்தர்கள் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க ஸ்ரீ பூரணை புஷ்கலை தேவியர் ஆகிய இருவருக்கும் மாங்கல்ய தாரணம் சிவாச்சாரியார்களால் அணிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு சேவுக பெருமாள் அய்யனார் அருள் பெற்றுச் சென்றனர். விழா ஏற்பாடுகளை தேவஸ்தான கண்காணிப்பாளர் ஜெய் கணேஷ் மற்றும் சிங்கம்புணரி அடைக்கலம் காத்த நாட்டார்கள் செய்திருந்தனர்.
நமோ ஜலவிகரணாய நமோ நமோ பலாய நமோ பரபரவணாய நமோ சர்வபூதகமனாய நமோ
பாலாய நமோ பரபரவணாய நமோ சர்வபூத கமனாய நமோ மனோன்மனாய நமோ அகோரேத்யோ நகோரேத்யோ
சர்வேभ्यो சர்வசர்வேभ्यो நமஸ்தே ருத்ரரூபேभ்யः.
சர்வேத்யோ சர்வ சர்வேத்யோ நமஸ்தே தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஈசான சர்வ வித்யான சீஸ்வர சர்வபூதான பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோமயத்து சதாசிவோ சன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
நமோ இரண்யபாகவே இரண்யவர்ணாய இரண்யரூபாய இரண்யபதயே அம்பிகாபதயே உமாபதயே பசுபதயே நமோ நமः.
சத்யம் பரமபுருஷம்
சர்வபூததயாவர
ரட்ச ரட்ச மகாபாபோ சாஸ்தாதேவ்யோ நமோ நமக. கட்டி மேளம் கட்டி மேளம் கட்டி மேளம்.
ஓம் ராஜாதிராஜாய பிரதேசாகனே
நமாமி
மகாராஜாய நமः.
மகாராஜாய ஓம்.
சூர்யா முன்னாடி வந்துட்டா பாருங்க.
பிரியாய மதகஜவாகனாய மகாசாஸ்தா பூர்ணாம்பியாசேன சேவகப்பெருமாள் சுவாமின்னே நமோ நமः. ஆனந்த திவ்யமங்கள ஏகாமுக கற்பூர
ஏ இருங்க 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 அண்ணே. ஏய் அமுக்காதீங்கப்பா. அண்ணே கொஞ்சம் திரும்பிங்க, தலைக்குண்ணே மறைக்குதுண்ணே. நீங்க எங்களை மறைக்கிறீங்க. அது ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் போட்டு ரெக்கார்டிங் போட்டு. ஆ கீழே அது வேணா சாமி சாமி போடுங்க. அப்படியே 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 வரட்டு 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 வரட்டு. ஆ ஆ ஓகே அப்படியே ஆ எடுத்துங்க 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 எடுத்துங்க.
மஞ்சள் அரிசி
கொஞ்சம் தள்ளிக்க வாங்க வாங்க கொஞ்சம் தள்ளிக்க.
காமேஸ்வர வை சரவணாய ததாதே சரவணாய மகாராஜாய நமோ நமः. ஓம். நாளாக திருக்கல்யாண வைபவமானது திருக்கல்யாண வைபவ உற்சவமானது இன்றைய தினம் நடைபெறுகின்றது. அதனங்கமாக சுவாமிகளுக்கு சிவம்பிரகாசீஸ்வர சுவாமி மற்றும் பூரணை புட்கலை உடனாகிய ஜடாமுகுடேஸ்வர சேவகமூர்த்தையனார் சுவாமி ஆலயத்திலே வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு கோவிந்தநாம சங்கீர்த்தனா. தற்பரு தோன்மலை துணை புரிப்பவே ஹரிகார புத்திர ஆயிரூஞ்சல் ஏல ஏல.